ஸ்ட்ராங்காக கூட்டணி இருக்க திமுக கூட்டணி அந்த அளவுக்கு நிலை பெற்ற கூட்டணி, ஸ்ட்ராங்கான கூட்டணி பாஜக அதிமுக உருவாகலைன்னு சொல்லப்படுகிறது. இந்த சூழலில் கூட்டிருக்காங்கன்னா ஒரே காரணம் சொல்லட்டுமா? நாளை தினம் வருகிற அமித்ஷா. அண்ணன் மு க அழகிரியை கூட ஒரு மு க ஸ்டாலின் சந்திச்சிருக்கார், இதுவரை சந்திக்கலை.
ம். ஆமா, சாப்பிட்றதுக்காக அண்ணனை பார்த்துட்டு சாப்பிட்றதுக்காக போயிருந்தேன். அண்ணன் வீட்டு சாப்பாடு நல்லா இருக்கும்.
முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது எல்லாரையும் சந்த சந்திச்சிருக்காரு, உறவினர்கள் எல்லாரும்.
ம்.
அண்ணன் அழகிரியை சந்திச்சாரா?
இல்ல.
இப்போ சந்திக்கிறார்.
காரணம்?
தேவை இருக்கிறது. தொகுதி மறுவரைக்கான ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டு அது ஸ்டடி பண்ணிவிட்டு தமிழ்நாட்டுக்கு நாற்பது சீட்டா இல்லை இல்லை போகிறோம் இருபது சீட்டு அது சொல்லும். அது நாற்பது சீட்டா இல்லை இல்லை எண்பது சீட்டு கொடுக்கலாம் அன்னு சொல்லும். அது எப்போ சொல்லும்? அத்தைக்கு மீசை முளைச்சு அப்புறம் தான் சித்தப்பா பெரியப்பான்னு. கேரளாவில் இது மாதிரி வக்ஃப் போர்டு திரு வக்ஃபு திருத்தம் அந்த சட்டம் அங்கே வருது.
ம். ம்.
அப்போ எல்லா விஷயத்திலும் அவங்க காரியம் சாதிச்சுக்கிறாங்க.
ம். அதுல இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை ஆராய்ஞ்சு செயல்படுத்திக்கிறாங்க.
எப்படி எப்படி இருபதே எம்பிக்களை வச்சுக்கிட்டு நீங்கள் நாற்பது எம்பி வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண மாட்டேங்க.
ம். Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் பாகி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ்.
இன்னைக்கு திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்க நடந்து கொண்டு இருக்கிறது. ஏற்கனவே மே மூன்றாம் தேதி இதே மாதிரி ஒரு கூட்டம் நடந்தது. அது முக்கிய நிர்வாகிகளுக்கு எல்லாமே வந்து பதவி பிரமாணம் செய்து வைத்தார் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் அதிமுகவில் வந்த வந்தவர்களுக்கு கூட ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்திருந்தாங்க. திரும்பவும் ஒரு மாத காலம் கூட ஆகாமல் திரும்பவும் ஏன் இந்த கூட்டம் அவசரமாக முடிவு செய்யப்பட்டதாக கருதப்படுது? இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
உங்கள் கேள்வியிலே அழகான பதில் இருக்குது. அவசரமாக கூட்டப்பட்டது. மே மாதம் மாவட்ட செயலர்கள் கூட்டம் கூட்டிருக்காங்க. மாவட்ட செயலர்கள் கூட்டம் வந்து பீரியாடிக்கலாக கூட்டணும்னு அவசியம் கிடையாது.
கண்டிப்பா.
பொதுக்குழுவாவது ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, ஆண்டுக்கு ஒரு தடவை இந்த சில விதிமுறைகள்லாம் உண்டு. மாவட்ட செயலர் கூட்டம் எப்போனும் கூட்டலாம், தப்பு இல்லை. நான் அதை ஒரு பெரிய குறையாக சொல்லலாம். ஆனால் சென்ற முறை வந்து மாவட்ட செயலாளர் மாற்றுறதுக்காக கூட்டினாங்க அப்படிங்கிறதும், அதை அடுத்து வந்து தோப்பு வெங்கடாசலம் அதிமுகலேருந்து திமுகவுக்கு வந்தவர், அவரை சேர்த்துருக்காங்க, அவருக்கு மாவட்ட பொறுப்பு கொடுத்துருக்காங்க.
ஆமா.
சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைய கூ மாவட்ட செயலாளர் கூட்டம் அவசரமாக நடத்தப்பட்டது என்பது உண்மை, நீங்கள் சொன்னது கரெக்டு.
ம்.
ஆனால் ஏன் கூட்டினாங்க?
ஏன் கூட்டினாங்க? நேற்று தான் அறிவிச்சாரு இப்போ கட்சியினோட பொதுச் செயலாளர் துரைமுருகன்.
ம்
நேற்று தான் எல்லாரும் எல்லாரும் சென்னைக்கு வர முடியாது, க அறிவாலயத்துக்கு வர முடியாது, லேட்டாக முடியாதுன்றதுனால எல்லாரையும் காணொலி மூலமாக, அதுவும் தவறில்லை, எந்த இதெல்லாம் ஒரு பெரிய குற்றம் சொல்ல முடியாது.
ஆமா,
ஆனால் ஏன் அப்படின்னா, நாளைக்கு யார் சென்னைக்கு வருகிறார்கள் மத்தியிலிருந்து?
அமித்ஷா உள்துறை அமைச்சர் வருகிறார்.
ஆ அமித்ஷா ஏ வரும்போதெல்லாம் என்னென்னலாம் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். கடந்த முறை அமித்ஷா சென்னைக்கு வந்தபோது அதிமுக பாஜக உடஞ்சி தூள் தூளாக போச்சு, உறவே முறிஞ்சு போச்சுன்னு கருதிய எடப்பாடி த தலைமையிலான அணி அனைத்து இந்திய அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி அமைச்சு ஒரே மேடையில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கு நாளைக்கு அவர் வருகிறதா நிச்சயமாக ஏதோ ஒரு பெரிய அரசியல் நிகழ்வு இருக்கத்தான் செய்யும்.
கண்டிப்பா
அந்த அரசியல் நிகழ்வு என்னவா இருக்குங்கிறது பல கேள்விகள் இருக்குது. அந்த கேள்வியில் நிச்சயமாக திமுக கழகம் வந்து அது அந்த மாதிரி அமித்ஷாவோட வருகை ஏதேனும் ஒரு புதிய விளைவுகளை ஏற்படுத்துமோ கூட்ட அவங்க கூட்டணியில், அதாவது பாஜக தலைமையிலான தேசிய ஜன கூட்டணியில் ஏதேனும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்துமோ என்பதை புரிந்து கொண்டு இவங்க அவசர அவசரமாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டியிருக்காங்க. நீங்கள் கூட்டினது பெருசு இல்லை, வழக்கமாக கூட்டுற மாதிரி இல்லை. இதில் முக்கியமான சில அம்சங்களை பார்க்கணும். நம்பர் ஒன், ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் முப்பது பர்சன்ட் வாக்காளர்களை கட்சி ஏறலாம். இதுதான் திமுகவினுடைய ஸ்ட்ராட்டஜி. வாக்கு போடுப்பேன் நான் இந்த இந்த முறை தேர்தலில் உதயசூரியனுக்கு போடுவேன், அடுத்த முறை தேர்தலில் ரெட்டை இலைக்கு போடுவேன், அதுக்கு அடுத்த முறை தேர்தலில் வேறு ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுவேன். எது வேணா இருக்கோ அது என்னோட விருப்பம்.
கண்டிப்பா.
அன்றன்ற சூழலில் நான் வாக்காளருங்கிற முறையில், நானும் நீங்களும் எல்லாருமே வாக்காளர்கள், அன்றைய சூழலில் நம்ம முடிவெடுத்து மாற்றுறோம். அது வந்து முடிவுகள் மாற்றுறது வந்து சூழலை ஏற்று நாம் சூழலை ஒட்டி நம்ம எடுக்கிற மாற்றங்கள். ஆனால் நான் இப்போ இந்த வருஷம் எனக்கு இந்த முறை தொண்ணூற்றி ஆறு எடுத்துங்களேன், திமுகவை தான் எல்லாம் ஆதரிச்சாங்கன்னா மக்கள் மனநிலை அப்படி இருந்தது. அப்படி மக்கள் நல்ல மனநிலை இருக்கும்போது அந்த தொண்ணூற்றி ஆறில் போட்ட அத்தனை பேருமே திமுகவை கன்வெர்ட் பண்ணால் எப்படி இருக்கும்? அதை மாதிரி இந்த வாக்காளர்கள் அந்த தேர்தலை ஒட்டி முடிவெடுத்தாலும் அவர்களை நம்ம கட்சிக்கு சேர்த்துக்கணும். கிட்டத்தட்ட அந்த கட்சியில் திமுகவில் இரண்டு கோடி உறுப்பினர்கள் இருப்பதாக சொல்கிறாங்க.
ம்
ரெண்டரை கோடியாக உயர்த்தணுங்கிறது தான் ஸ்டாலின் இன்னைக்கு மாவட்ட செயலர்கள், நிர்வாகிகளுக்கு, மா சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருக்கும் அறிவிச்சிருக்கார். அவர் அதுதான் அறிவுறுத்துவாருன்னு நம்ம சொல்லியிருக்கோம். இன்னும் முழுமையாக மாவட்ட செயலர் கூட்டத்தில் முடிவு என்னன்றது நமக்கு அவர் பின்னாடி தெரிய வரும்.
ம் இன்னும் தெரியல. ம்
இருந்தாலும் இது ஒன்று. அதாவது ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் முப்பது பர்சன்ட்டு வாக்காளர்களை திமுக கட்சியினராக மாற்றுறது, இது ஒன்று.
ம்
ரெண்டாவது, புதுசாக அணிகள் இப்போ இருபத்தி மூணு சார்பு அணிகள் இருக்குது. இப்போ வழக்கறிஞர் அணி, மருத்துவர் அணி, மகளிர் அணி, இளைஞர் அணி, ஏக இலக்கிய அணி, பல அணிகள் இருக்கு இல்லையா?
ம்
அந்த மாதிரி புதிதாக ரெண்டு சார்பு அணிகளை கட்சியில் உருவாக்கணும் திராவிட முன்னேற்ற கழகம். எதுக்கு உருவாக்கணும்னா, இதெல்லாம் உருவாக்கிட்டு ஓரணியில் தமிழகம் அப்படின்னு கொண்டு வர்றதுக்கான முயற்சி. இதை இப்படி செயல்பாடுகள் எல்லாமே திமுகவினுடைய கொஞ்சம் பதற்றத்தை தான் காட்டுகிறது. அவங்க ஸ்ட்ராங் தான், கூட்டணியில் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
ம்.
இந்த கூட்டணியில் இந்த நாலு தேர்தல், ரெண்டு மக்களவைத் தேர்தல் பார்த்தோம், ஒரு சட்டமன்ற தேர்தல் பார்த்தோம், அடுத்த ஆண்டு இன்னொரு சட்டமன்ற தேர்தல் பார்க்குறோம். இவ்வளவு இருந்தால் அவங்க கூட்டணியில யாரும் வெளியில் போகலை, வரலை. கலைஞர் கருணாநிதி தலைமையில் கூட்டணி அமைந்த போது கூட இன்றைக்கி இங்கே இருப்பாங்க, நாளைக்கு அங்கே போவாங்க. ஏன் அப்போ வந்து உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், பாமக காலையில் திமுகவோட கூட்டணி பேசுகிறாரு, மதியம் போய் ஜெயலலிதா அம்மா சந்தித்து அதிமுக அணியில் சேர்ந்துட்டாங்க.
ஜெயலலிதா அம்மா. ஆமா.
மறுமலர்ச்சி திமுக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகள் திமுகவோடே இருந்தாங்க. டக்குன்னு அவங்க போய் போயஸ் கார்டனில் போய் அந்த அம்மாவை பார்த்துட்டு மறுமலர்ச்சி திமுக சேர்ந்துருக்காங்க, விடுதலை சிறுத்தைகள் சேர்ந்துருக்காங்க.
ஆமா.
ஆனால் இது போன்ற இப்போது இந்த கம்யூனிஸ்டுகள் கூட அதிமுக சார்பில் வந்திருக்காங்க ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில்.
ம்.
ஸோ இப்போ கடந்த மூன்று தேர்தல் மெஜாரிட்டியாக மேஜர் தேர்தல்கள், முக்கியமான தேர்தல்களும் ஒரு வரப்போகிற சட்டமன்ற தேர்தல்கள் இன்று வரையில் அந்த கூட்டணியில் ச கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் அப்பப்போ கருத்து ஏற்படும். ஆனால் கூட்டணியிலேருந்து வெளில போகல.
விலகவே இல்லை. ஆமா.
இவ்வளவு இருக்கிற ஸ்ட்ராங்காக தான் இருக்க கூட்டணியில். இந்த பக்கம் அப்படி கிடையாது.
ம்.
அதிமுக பாஜக மக்களவைத் தேர்தல் ஒன்றா இல்லை, இனிமேல் ஒன்றா இருப்பாங்க. எவ்வளோ காலம் ஒன்றா இருப்பாங்கன்னு நேஷனல் லெவலில் பாஜக கூட ஒரு தேர்தலில் இருக்க மாதிரி இன்னொரு தேர்தலில் இல்லை, மாறி மாறி தான் இருக்குது கூட்டணிகள்.
ம்.
ஆனால் அப்படி இருந்தாலும் கூட இவங்க இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாலும் கூட மாவட்ட செயலர் கூட்டம் கூட்டுறாங்க. நான் ஏன் சுருக்கமாக சொல்லிடுறேன், ஸ்ட்ராங்காக கூட்டணி இருக்க திமுக கூட்டணி அந்த அளவுக்கு நிலை பெற்ற கூட்டணி, ஸ்ட்ராங்கான கூட்டணி பாஜக அதிமுக உருவாகலைன்னு சொல்லப்படுகிறது. இந்த சூழலில் கூட்டிருக்காங்கன்னா ஒரே காரணம் சொல்லட்டுமா? நாளை தினம் வருகிற அமித்ஷா, அமித்ஷா என்ன காயை நகர்த்துவார் அப்படின்னா, அவர் என்ன காயை நகர்த்துவாரான்றது நம்ம ஆரம்பி ஆரம்பிச்சிட்டோம். மு ரெண்டு நாட்களுக்கு முன்பு பாஜக ஆதரவாளர்கள் என்று சொல்லப்படும், அவர் பத்திரிகையாளர், அதனால் சொல்லக்கூடாது, ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் பெரும்பாலும் பாஜக ஆதரவாக இருக்கார், பாஜகவுக்கு ஆலோ ஆலோசனை தர்றாரு சொல்கிறாரு, நரேந்திர மோடிக்கே ஆலோசனை சொல்கிறாருன்னு சொல்கிறாங்க. நமக்கு அது உறுதியாக தெரியாது. ஆனால் சென்ற முறை அமித்ஷா சென்னைக்கு வந்தபோது ஆடிட்டர் குருமூர்த்தி வீட்டுக்கு போயிருக்கார். போனவர் நிச்சயம் அரசியல் பேசாமல் இருந்திருப்பாரா?
பேசியிருப்பாரு. ஒரு ஆலோசனை.
இல்லை நான் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்கு ஆடிட் கணக்கு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரா?
கண்டிப்பா இல்ல.
நிச்சயமாக அரசியல் ஆலோசனை. அதற்கு அதாவது ஆடிட்டர் துக்ளக்காசிரியர் குருமூர்த்தி வீட்டுக்கு அமித்ஷா சென்று சில மணி நேரம் மணி நேரம் கழித்து பாஜகவோட தலைவர் தேர்தல் மாற்று மாறுகிறது, தலைவர் தலைவர் யார் என்கிற அறிவிக்கப்படுகிறார்கள். அந்த நேரத்தில் அதிமுக எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவும் கூட்டணி பற்றி நம்ம புரிஞ்சுக்கலாம்ல, கணக்கு புரிஞ்சுக்கலாம்.
கூட்டணி பத்தி பேசுறாங்க,
ஒன் ப்ளஸ் ஒன்னா டூ, டூ ப்ளஸ் டூனா ஃபோர்.
புரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ நீங்க சொல்றதை பார்த்தா இப்போ பாமகவினுடைய இந்த மோதல்லையும் குருமூர்த்தி அவர்கள் இதை பற்றி தான் பேசியிருப்பார் என்று ஒரு கருத்து ஆனா நட்பு ரீதியாக போய் சந்தித்தேன் ராமதாஸ் அவர்களை அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம், கரெக்டு தமிழ்.
ம்.
நட்பு எல்லாம் இருக்குது, நான் மறுக்கலை. அதுக்கு நட்புக்கு தான் தொலைபேசியில் பேசலாம் ஆயிரம் முறை. இதுவரையில் தைலாபுரத்துக்கு மரியாதைக்குரிய குருமூர்த்தி அவர்கள் எத்தனை முறை சென்றிருக்கிறார்? எனக்கும் தான் உங்களுக்கு நட்பு, எனக்கும் உங்களுக்கு நட்புன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு நாள் காஃபி சாப்பிடுவோம், இன்னொரு நாள் எங்கேயாவது ஹோட்டலுக்கு போவோம், உங்கள் வீட்டுக்கு நான் வருவேன், எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வருவீங்க. அது பேர் நட்பு. அடிக்கடி நடக்கும். ஃப்ரீக்வெண்ட்டானா மாதம் ஒரு அப்படி இல்லை, அடிக்கடி. இந்த க பாமக ராமதாஸ் அவர்கள் எண்பத்தொம்பது கட்சி தொடங்கினார், லைம் லைட்டுக்கு வந்திருக்கார். அன்றிலிருந்து இன்று வரையில் குருமூர்த்தி அவர்கள் எத்தனை முறை ராமதாஸ் அவர்களை சந்தித்தார்னு சொல்ல முடியுமா?
ம்.
குருமூர்த்தி சொல்வாரா அல்லது ராமதாஸ் சொல்வாரா?
சொல்ல மாட்டாங்க.
நண்பர்கள் தான் குறைஞ்சபட்சம் பேசியிருக்காங்களா? துக்ளக்கில் இவ்வளோ எழுதுறாரு மரியாதைக்குரிய குருமூர்த்தி அவர்கள், எப்போது சொல்லி சொல்லியிருக்காரா நான் ராமதாஸோடு பேசிக்கொண்டது போது? அப்படின்னா நட்புங்கிறது திடீர் நட்பா? திடீர் நட்புன்னு சொல்லல, ரெண்டு பேருக்கும் புரிதல் உண்டு, அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு லைக் மைண்டட் பீப்புள், அதெல்லாம் மறுக்கலை. ஆனால் ஏன் இந்த நேரத்தில் வந்தார்?
ம்.
எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், இது ஒன்றும் புதுசாக விளக்க வேண்டிய அவசியம் இல்லை.
கண்டிப்பா.
டூ ப்ளஸ் டூ ஃபோர், அவ்வளோதான். அமித்ஷா நாளைக்கு வருகிறார். இரண்டு தினக்கும் நேற்றோ முந்தானமோ முந்தா நாள் நான் குருமூர்த்தி அவர்கள் பாமக, ஏன்னா ரா அதிமுக பாஜக கூட்டணியை அமித்ஷா அறிவித்த நாளிலேயே பாமகவில் குடும்ப பூசல்லாம் ஆரம்பிச்சிடுச்சு.
ராமதாஸ் ஐயா அவர்களை சந்திச்சிருக்காங்க.
ஆனால் அந்த நேரத்தில் போனால் தெரிஞ்சிடும். ஆகையினால் தவிர்த்துட்டு கொஞ்சமாவது மாறுவோம், கொஞ்சம் கால அவகாசம் கொடுப்போம், ஏதாவது பேச்சப் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கலாம், இப்போ மறுபடியும் பழைய சுமூகமாக போயிடலான்னு பார்த்துருப்பாங்க.
ம். இப்ப என்ன நிலை அங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா?
இல்லை, அது என்ன பாசிட்டிவாக தான் சொல்கிறாங்க அந்த கட்சியினர் சொல்கிறாங்க. ஜி கே மணி சொல்கிறார். ஜி கே மணிக்கிட்ட ஒரு மாற்றத்தை பார்க்கணும். சில ப கடந்த முறை பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருந்தார், மன அழுத்தத்தோடு இருந்தார், சஞ்சலத்தோட கவலையோடு இருந்தார்.
ஆமா. ஆ.
இந்த முறை சரியாயிடுங்கிறார்.
இப்போ எல்லாமே சரியாயிடும்.
அப்படின்னு அது எப்போ சொல்கிறாரு?
அமித்ஷாவா இருக்கு.
குருமூர்த்தி வந்த பிறகு.
கண்டிப்பா. சரி சார்.
இதெல்லாம் கணக்காக நான் பார்க்க நான் வந்து சிம்பிள் லாஜிக்கை தான் பார்க்குறேன் நான். இது அதுதான் நடக்கும் நான் உறுதியாக சொல்லலை, ஆனால் அது நடக்கவே இல்லைன்னு சொல்ல முடியாதுங்கிற.
நிச்சயமா. ம். நிச்சயமா, கண்டிப்பா. பொதுக்குழு கூட்டத்தில் திமுகவினுடைய முதல்வர் அவர்கள், அதாவது தலைவர் அவர்கள் சொல்லியிருந்தாரு, என்ன ஷா ஷா எத்தனை முறை தமிழகத்திற்கு வந்தாலும் தமிழ்நாட்டில் ஒன்றும் பண்ண முடியாது, out of control of Delhi அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு.
ம்
ஆனா கே கே ஷானாலதான் இவங்களுடைய ஆட்சி கலைக்கப்பட்டது அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயத்த முதல்வர் மறந்துட்டாரோ அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ள இருக்கு.
எழுபத்தாறு எழுபத்தாறில் நடந்த சம்பவம்.
ஆமா.
அப்போ தான் இன்றைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அரசியலுக்கே வர்றார். தொண்ணூ எழுபத்தஞ்சில் வர்றாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு எழுபத்தாறில் இருந்து அவர் ஆக்டிவாக இருக்கார். அப்போ தான் திராவிட முன்னேற்ற கழகம் முதல் முறையாக தமிழகத்தில் ஒரு ஆட்சி கலைக்கப்படுகிறது.
அப்போது இருந்தவர் K K K Shah K K Shah வந்து கலைஞர் கருணாநிதி ஷான்னு சொல்கிறார். அவர் கேதார்நாத் இன்னொரு கே வரும், கே கே ஷான்னு சொல்லுவாங்க.
ம்.
அது அஃபிஷியலாக உண்மையானது. ஆனால் க அவருக்கும் அன்றைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதிக்கும் இருக்கிற நட்பையொட்டி வ வெளி வெளியில் என்ன சொல்லுவாங்கன்னா கலைஞர் கருணாநிதி ஷா, கே கே ஷா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
கடைசியில் அவர் தான் வந்து அவர் இருக்கும்போது தான் இவரோட ஆட்சி கலைக்கப்பட்டது.
கலைக்கப்பட்டது.
அந்த ஷா மாதிரியா இல்லை இந்த ஷா வந்து வெடிகுண்டு வீசுவாரா என்னன்னு தெரியாது. ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, மற்றதெல்லாம் வெறும் கூட்டி கழித்து பார்க்கறதுல பாமகவை சரி கட்டி அதில் என்ன அடிப்படை சித்தாந்தம், என்ன பிரச்சனை? பாமக நிறுவனர் மருத்துவர் ஐயா ராம்தாஸ் அவர்கள் அதிமுகவோட தான் போகணும்னு விரும்புகிறார். அது லாஜிக் தான். ஆனால் மகன் அன்புமணி ராமதாஸ் பாஜகவோட போகணும்னு விரும்புகிறார். இப்போ அதிமுக பாஜக ரெண்டுமே ஒன்றா இருக்குது. அப்போ அவங்க எங்கே போவாங்க?
ம்.
மகன் வழி சென்றாலும் தந்தை வழி சென்றாலும் ஒன்று தானே.
கண்டிப்பா அத புரிய வச்சிருப்பார் குருமூர்த்தி அவர்கள்.
ஆகையினால இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு எதிர்கட்சி இப்போ திமுகவுக்கு மீதான ஆட்சிக்கு எதிரான அதிருப்தி மனநிலை, ஆன்டி இன்கம்பன்சி சொல்லுவாங்க, அதிகரித்து வருகிறது.
ம்.
நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆட்சி பொறுப்பில் ஏற்று வரும்போது ஸ்டாலின் அரசு மீதான அதிருப்தி இல்லை. ஆனால் இன்று பயங்கர அதிருப்தி நாளுக்கு நாள் அதிகரித்து வருது.
ம்.
பல்வேறு பல்வேறு சம்பவங்கள், சட்டம் ஒழுங்கு, பெண்கள் மீதான பிரச்சனைகள், அண்ணா பல்கலைக்கழகத்தில் அஃப்கோர்ஸ் அதுக்கு தீர்ப்பு வந்தாலும் கூட இன்னும் கே கேள்விகள் இன்னும் பல கேள்விகள் பதில் இல்லாமல் இருக்குது.
இன்னும் ஓயல.
அதே மாதிரி கள்ளக்கு கள்ளக்குறிச்சி கள்ளச்சார சம்பவம், விழுப்புரம் மரக்காணம் நடந்த சம்பவம், ஏகப்பட்ட அமைச்சர்கள் மீதான புகார்கள், அமைச்சர்கள் பேசுகிற ஆபாசமான பேச்சு, மற்ற சர்ச்சைக்குரிய பேச்சு, இவ்வளோ விஷயங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருது.
ஆமா, வேங்கை வயல் சம்பவம். ம். ம்.
நான் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்றார், ஒரு கரும்பு கரம் கூட கொண்டு அடக்கலை அவர். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் மகன் இப்போ இது முக்கியமான சொல்ல வந்து மறந்துட்டேன், டாஸ்மாக் பிரச்சனையில் ஊழல் ரெய்டில் குடும்பத்தினருக்கு நெருக்கமானவர்கள் அந்த வலயத்தில் மாட்டியிருக்காங்க.
ம்.
அதை அதிலேருந்து விடுவிப்பதற்காக மகனுக்காகத்தான் எல்லா ஊடகங்களையும் தெரியும், எல்லாம் உரிய நிதிக்காகவா அல்ல உதய நிதிக்காகவா நிதி ஆயோக் போனார்னு எல்லாம் சொல்லுவாங்க.
ஆமா,
அதெல்லாம் பலன் தரவில்லை. இத்தகைய சூழலில் அமித்ஷா வருகிறார். அமித்ஷா வந்துவிட்டு என்ன திரும்பும்போது என்ன வெடிக்குமோ தெரியாது.
அமித்ஷா வருகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியான உடனே ஆஹ் உதயநிதி அவர்களுக்கு வந்து கடும் காய்ச்சல், இருமல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வெளியிட்டாங்க. ஆனா தகவல்கள் விமர்சகர்கள் பேசுகிற ஒரு விஷயம் என்னன்னா, பொதுக்குழுவில் அவருக்கு துணை செயலர், பொது துணை செயலர் பதவி தராததால் அதை ஏமாற்றம் அடைந்த அவர் சிறு குழந்தை போல் அதிருப்தியில் இருக்கிறார், அப்பாவுடன் கடும் கோபத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியை வெளியாயிருக்கு. இது உண்மைதானா?
ரொம்ப அது அப்படி இருக்குமா இருக்காதா தெரியாது.
ஆனால் அப்படி இல்லைன்னு மறுக்க முடியும்.
ம் கண்டிப்பா.
எப்படின்னா, நீங்கள் இப்போ முப்பத்தாறு மாவட்ட செயலர்கள் இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் எழுபத்தி ரெண்டாக ஆக்கினதுக்கு முக்கிய காரணம் உதயநிதி ஸ்டாலின்.
உதயநிதி. ஆமா,
அவர் யோசனை சொல்லி தான் டபுள் ஆச்சு மாவட்ட செயலர்.
அந்த நாற்பதுக்கு நாற்பது கூட அவருடைய ஆலோசனை இருக்கு.
அதுக்கு அவர் அவர் தான் அவருக்கு என்ன காரணம், அதுக்கு காரணம் சொன்னது கூட நியாயமாக இருக்கும், ரொம்ப சயின்டிஃபிக்காக ஏற்கத்தக்கது தான்.
ம்
ஏன்னா நாலஞ்சு அஞ்சு தொகுதிக்கு ஒரு ரெண்டு மாவட்ட செயலர்கள் ஒரு மாவட்ட செயலர்னா கஷ்டம் மெயின்டைன் பண்ணுறது.
ம்
அதுக்கு மேலே ரெண்டு சட்டப்பேரவை தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர் அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு எத்தனை பேர் மாறுவாங்க?
ம்
நாலு, I think கிட்டத்தட்ட நாலு வரும்னு நினைக்கிறேன். நாலு ஐந்து அந்த ஒரு ஒரு தொகு நாலு எம்எல்ஏக்கள் ஒரு மாவட்ட செயலர் கண்ட்ரோலுக்கு வரும் கிட்டத்தட்ட வச்சுக்கோங்களேன். முன்பிருந்ததோட சும குறையும்.
ம்
மாவட்ட செயலர்கள் எண்ணிக்கை அதிகரித்தால் சட்டப்பேரவைகளை க கவனித்துக் கொள்வது, தொகுதி பணிகளை மேற்கொள்வதற்கு, சட்ட கட்சி பணிகளை மேற்கொள்வது எளிதாக இருக்கும்.
ம்
அதனால் மாவட்ட செயலர்களை அதிகரித்தாங்க. இவர் யோசனை ஏற்கப்பட்டது, செயல்பாட்டுக்கு வந்துச்சு. அதில் இன்னொரு காரணமும் சொல்லுவாங்க, கட்சியில் வந்து அவருக்கு ஆதரவானவர்கள் இப்போ நிறைய பேர் கொண்டு வந்திருக்காரு. அது இயல்பு தான், எல்லா கட்சியிலும் இருக்குது அதில்.
ம்
ஆக அவ்வளோ கட்சிக்காக அவர் பண்ணிகிட்டு இருக்கும்போது சேலத்தில் ஒரு மாநாடு, கலைஞர் அணி மாநாடு மிகச்சிறப்பாக நடத்தினார், வெற்றிகரமாக நடத்தினார். யார்? உதயநிதி ஸ்டாலின்.
ம்
அப்போது ஒரு மாநாட்டை சிறப்பாக நடத்தினார், எல்லா இப்போ வெற்றி பாதையில் கட்சி எடுத்துகிட்டு போகிறாரு. மக்களவைத் தேர்தல் கூட அவருடைய பிரச்சாரம் பெரிய
இல்ல, அதுக்கு பரிசாக தானே வந்து இளைஞர் அணி அமைச்சர் பதவி கொடுத்தாங்க, அப்புறம் வந்து துணை முதல்வர் பதவி கொடுத்தாங்க.
துணை முதல்வர் கரெக்டு, துணை முதல்வர் பதவியை எதிர்பார்த்தது தான்.
அதிகாரம் அதிகாரம் வேண்டும் என்று நினைக்கிறார்.
கட்சி ப கட்சியில் தன்னோட ஹோல்டு வேணுங்கிறது மிக முக்கிய முக்கியம் இல்லையா?
ம்
அதுதானே முக்கியம். கட்சி கட்சி என்பது என்ன சொல்லுவாங்க, கலைஞர் கருணாநிதி சொல்லுவார், வேட்டி மாதிரி கட்சி, இது வந்து அரசு பதவிங்கிறது தொண்டு மாதிரி அப்படின்னு.
ம்
முதலமைச்சராக இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், ஆனால் கட்சி தலைவராக இருப்பது தான் பெரு அவங்களுக்கு பலம் தரக்கூடியது.
ம்
ஆகையினால அந்த கட்சி பொறுப்பை எதிர்பார்ப்பது நியாயமானது என்று அவர் நினைக்கிறார். இதுக்கு
கொடுக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்ன? ஏன்னா சிவாக்கு வந்து இந்த பதவியை கொடுத்துருக்காங்க, அவருக்கு கொடுத்துட்டு தன் மகனுக்கு வந்து ஏமாற்றத்தை கொடுப்பதற்கு காரணம் என்ன?
அதுக்கு என்ன காரணத்தில் நிச்சயமாக நாளை உதயநிதியை ப்ரொமோட் பண்ணுவாங்க. இப்போ வரப்போகிற சட்டப்பேரவை தேர்தல் கூட அவர் தான் முன்னிலைப்படுத்தப்படுவார். மக்களவை தேர்தலில் அவர் முன்னிலைப்படுத்தது போல் வர சட்டப்பேரவை தேர்தலில் அவர் தான் முன்னிலைப்படுத்தப்படுவார். அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் கட்சி பதவியை தராமல் இருப்பதுக்கு என்ன காரணம்ன்றது நேரடியாக நம்மால் யூகிக்க முடியல. ஆனால் ஒரு விஷயம் இருக்குது, குடும்பத்திலேயே கனிமொழிக்கு மத்திய அரசு முக்கியத்துவம் தருது.
ம்
மத்திய அரசுன்னா அவர் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. பிஜேபி கேட்டிங்களா, அதாவது மத்திய அரசை கேட்டிங்களா அதான் சொல்லுவாங்க. ஒவ்வொரு கட்சியிலையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அவங்கள வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து ஆபரேஷன் சிந்தூரினுடைய முக்கியத்துவம், அதனுடைய தேவை, மத்திய அரசினுடைய சரியான நிலை, இந்திய அரசு இந்தியாவின் நிலைப்பாட்டை உலக நாடுகளுக்கு உணர்த்துவதற்கான குழு குழு நடத்தியிருக்காங்க.
ஆமா, அதெல்லாம் சிறப்பா நடந்தது.
அதெல்லாம் யதார்த்தம், பாராட்டத்தக்க விஷயம். அதில் கனிமொழியை சேர்த்திருக்காங்க. கனிமொழி ஒரு குழு தலைவராக இருக்காங்க, நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்க பேசினது நல்லா பேசியிருக்காங்க.
கண்டிப்பா.
இது அவங்களுடைய நோக்கம், பிஜேபியினோட நோக்கம். சரி, இவங்க இருந்தால் திமுகலேருந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் இருக்காங்கிறது. இப்படி குடும்பத்தில் மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் தரப்படுகிறதோ என்ற கவலையாக என்னன்னு தெரியாது. இந்த இதுக்கு நடுவில் உங்களுக்கு உங்களுக்கே தெரியும், அண்ணன் மு க அழகிரியை கூட அவர் மு க ஸ்டாலின் சந்திச்சிருக்கார், இதுவரை சந்திக்கலை.
ம். ம். ஆமா, சாப்பிட்றதுக்காக அண்ணனை பார்த்துட்டு சாப்பிட்றதுக்காக போயிருந்தேன். அண்ணன் வீட்டு சாப்பாடு நல்லா இருக்கும்.
முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது எல்லாரையும் சந்த சந்திச்சிருக்காரு, உறவினர்கள் எல்லாரும்.
ம்.
அண்ணன் அழகிரியை சந்திச்சாரா?
இல்ல.
இப்போ சந்திக்கிறார்.
காரணம்?
தேவை இருக்கிறது. ஏன்னா அவர் கு குடும்பத்தில் எல்லாரும் நம்மளை விட்டு போயிட்டாங்க, கஷ்டங்கிறது. இதெல்லாம் நம்ம யூகம்தான், இதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லலை.
ம்.
ஆனால் இதெல்லாம் இல்லைன்னு நமக்கு தெரியாது. இதே அப்போ அழகிரியோட சமரசமாக போக வேண்டும், இன்னாரோட சமரசமாக போக வேண்டும் என்கிற ஒரு பார்வையாக இருக்கலாம்.
ம்.
ஒன்று. இத்தகைய சூழலில் உதயநிதிக்கு வந்து இப்போ தரல, துணை பொதுச் செயலாளர் பதவி தரவில்லை. ஒருவேளை நாளைக்கு தரக்கூடும், நமக்கு அது தெரியாது. ஏன்னா கட்சி தேர்தல் நெருங்க நெருங்க அவருடைய முக அவருக்கு உண்டான முக்கியத்துவம் தரப்படும் என்று நினைக்கிறேன். என்னோட பார்வை.
ம். மக்கள் தொகை கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பும் சேர்த்து மார்ச் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நடக்கும் என்று மத்திய அரசாங்கம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுல தொகுதி தொகுதி மறுவரையறை திரும்பவும் வந்து முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்துருச்சு. இப்ப இந்த தொகுதி மறுவரையறையை ஆஹ் என்னது புலி வருது புலி வருது அப்படின்னு பூச்சாண்டி வருதுங்கிற மாதிரி வந்து முதல்வர் கையில எடுத்துக்கிட்டாருன்னு சொல்லிட்டு எதிர்கட்சி சொல்றாங்க. இவங்க வந்து ஏற்கனவே வந்து இருக்கிற பிரச்சனையை வந்து இவங்க வேணும்னே தூண்டி விடுறாங்க, உலகமாக உருட்டுப்பா அப்படின்னு ரகுபதி அவர்கள் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து என்னென்ன நிலையில கொண்டு போய் விடும் சார்?
உலகமாக உருட்டுப்பான்னு யார் சொன்னது? ரகுபதி அமைச்சராகிறது.
ஆமா
அதாவது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு மாநில அரசு தயங்குகிறது. அதை தான் பாமக தலைவர் ராமதாஸ் அவர்கள் பல முறை சொல்லிட்டார்.
ஆமா.
எதிர்கட்சிகள் எல்லாமே சொல்லியிருக்காங்க, நீங்கள் தயங்க, மாநில அரசால் முடியாது, மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் இல்லைன்னு அவர் சொல்கிறார்.
ம்.
ஆனால் பீகாரில் மற்ற மாநிலங்களில் நடத்துகிறாங்க. நீங்கள் ப்ராசஸ் நடத்துறதுக்கு ஒன்றும் தப்பு கஷ்டம் கிடையாது.
ஆமா.
இல்லை இல்லை அதுக்கு ஒன்றும் தடை கிடையாது. சில நடைமுறைகளை செய்கிறது அவங்க தான். இப்போ தேர்தல் ஆணையம் அப்படின்றது யார் கையில்? மத்திய டெல்லியில் தான் இருக்குது.
ம்.
ஜனாதிபதிக்கினுடைய நேரு கட் நேரடி கட்டுப்பாடில். ஆனால் உள்ளூர் தேர்தல் நடத்துறது யார்? நம்ம ஊர் தாசில்தார் தானே, நம்ம ஊர் கலெக்டர் தானே, நம்ம ஊர் போலிங் பூத்தில் போனீங்கன்னா ஒரு ஆஃபீஸராக தேர்தலில்.
ஆமா, மாநில அரசு. ஆமா.
ஆனால் டெக்னிக்கலாக பார்த்தா அவர் மத்திய அரசாங்கத்தினோட தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கார். அவரோட அந்த குறிப்பிட்ட காலம் ப்ராசஸ் நடைமுறை செய்வது யார்? நம்ம லோக்கல் தாசில்தார். நேற்று வரையில் தாசில்தார் தாசில்தார் தான் டெபுடேஷனில் தேர்தல் அதிகாரி இருக்குது.
ம்.
அந்த மாதிரி மாநில அளவில் இந்த மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் நடத்தி முடிச்சுட்டு நேஷ்னல் லெவல் கொடுத்தா அவங்க நேஷ்னல் லெவலில் எல்லாத்தையும் தொகுத்து முறைப்படி செய்யக்கூடும்.
செய்யக்கூடும்.
அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை, அதாவது ஜாதிவாரி கணக்கு எடுத்த பிறகு இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் என்னென்னலாம் செய்யணுமோ அந்த ப்ராசஸ் அவங்க செய்வாங்க. நமக்கு அது தெரியும். ஆனால் செய்ய முடியா முடியாதா?
ம்.
அதை தான் இவ்வளோ காலம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இதையே தமிழக அரசு வந்து திமுக அரசுக்கு செய்யலை. இப்போ மத்திய அரசு அறிவிச்சிருக்கு. மத்திய அரசுனா நீங்கள் தமிழ்நாடு இருந்தால் எட்டு கோடி தான், மத்திய அரசுக்கு நூற்றி நாற்பது கோடி மக்கள் செய்ய வேண்டியிருக்கு.
ஆமா.
அப்போ அவங்களுக்கு கால அவகாசம், நேர அவகாசம், அந்த மிஷினரி எவ்வளோ அரசு இயந்திரங்கள் எவ்வளோ பயன்படுத்தணும், அதுக்கு உண்டான கால இது இருக்கு இல்லையா?
கண்டிப்பா.
அதனால் அவங்க சொல்கிறாங்க புலி வருது புலி வருதுன்னா என்ன காரணம்னா, தொ புலி வருதுன்னு அவங்க சொல்லுது தொகுதி தொகுதி மறுவரை குறைஞ்சிடும். முதல்ல கணக்கெடுப்பு நடத்தணும். அதுக்கு பிறகு தே அதாவது டீலிமிட்டேஷன் கமிஷன், தொகுதி மறுவரைக்கான ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டு அது ஸ்டடி பண்ணிவிட்டு தமிழ்நாட்டுக்கு நாற்பது சீட்டா இல்லை இல்லை போரும் இருபது சீட்டு அது சொல்லும். அதில் நாற்பது சீட்டா இல்லை இல்லை எண்பது சீட்டு கொடுக்கலாம் அன்னு சொல்லும். அது எப்போ சொல்லும்? அத்தைக்கு மீசை முளைச்சு அப்புறம் தான் சித்தப்பாவை பெரியப்பான்னு. இல்லை நமக்கு க
இல்ல, அமித்ஷா ஏற்கனவே கோவை வரும் பொழுது ஒரு தமிழகத்திற்கு தொகுதி மறுவரையறையில் ஒரு சீட்டு கூட குறையாது, அந்த குறைப்பு இருக்காது, ஏ ஏறுமுகம் இருந்தாலும் இறங்குமுகம் இருக்காதுன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம்
அதுக்கப்புறமும் எப்படி? ஏன்னா இப்போ இங்க எட்டு கோடி இருக்காங்க அப்படின்னா அங்க இருபத்தி நாலு கோடி இருந்தா கண்டிப்பா இங்க முப்பத்தி நாலு தொகுதியில இருக்காங்க அப்படின்னா அங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதினா அங்க ஒரு ஆஹ் ஒரு முன்னூத்தி எண்பது முன்னூத்தி இருபது வரலாம், இல்ல இருநூத்தி எண்பது வரலாம்.
கூட சேருது.
இது லாஜிக்கலான விஷயம் தானே?
இது இவங்க ஏன் மக்கள் அதிகமாக இருக்கும்போது அங்கே மக்களுக்கு ஏற்ப தான் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் இன்சிஸ்ட் பண்ணலாம் மத்திய அரசை வலியுறுத்தி யூபியில் மக்கள் தொகையை குறைக்க, பீகாரில் மக்கள் தொகை நீங்கள் போராடுங்க, நீங்கள் கேம்பெயின் பண்ணணுமே தவிர அதுக்கும் மத்திய அரசுக்கும் இதே இந்த மக்கள் தொகை அதிக அதிகரிப்புங்கிறது திடீர்னு பிஜேபி ஆட்சியில் அதிகரிச்சது ஒரு பீரியட் ஆஃப் டைமில்.
ம். இல்ல. ம்.
அங்கே விழிப்புணர்வு ஏற்படுங்க. நீங்கள் தான் திராவிட உலகத்துக்கே திராவிட மாடல் தான் வழிகாட்டின்னு சொல்லி நீங்கள் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணுங்கள், அங்கே போய் மக்கள் மனத்தை மாற்றுங்க.
ம்.
இப்படிலாம் ஏழு எட்டு குழந்தைகள் பெற்றிருக்காங்க, அப்படி இதெல்லாம் நடக்குது. உத்தரப்பிரதேசம் பீகார்லேயும் ஒரு பெற்றோருக்கு வந்து ஏழு எட்டு குழந்தைகள் பிறகு இன்னமும் இந்த இருபத்தோராம் நூற்றாண்டில், ஆனால் தமிழ்நாட்டிலலாம் குறைஞ்சி போச்சு.
ம்.
இந்த மாதிரி எஜுகேட் பண்ணு எஜுகேட் பண்ண எத்தனையோ பிரச்சாரங்கள் பண்ணுறீங்க, எல்லா விஷயங்களும் பிரச்சாரம் பண்ணி இது மாதிரி எஜுகேட் பண்ணலாம்.
திமுக ஏன் இந்த பிரச்சனையை கையில எடுத்து இது பண்றாங்க?
தமிழ்நாடு டைவர்ட்டிவ் டாக்டிக்ஸ், மடைமாற்று வேலை தான், வேற என்ன, அவ்வளோதான், சிம்பிள்.
ம். அவங்க பிரச்சனைகளை மடைமாற்றுவதற்காக. ம்.
அப்படியே இருந்தாலும் இன்றைய இது நீங்கள் ஒரு ஒரு சின்ன லாஜிக் சொன்னது தொகுதி மறுவரை பற்றி பல தளங்களை சொல்லிடுற மாதிரி இங்கேயும் சொல்ல வேண்டியது முக்கியமானது என்னென்னா, தமிழ்நாட்டை விட பாதி அளவு தான் உள்ளது கேரளா மக்களவை தொகுதியை பொறுத்தவரை, இருபது சீட் தான் நினைக்கிறேன்.
ம். ம்.
ஆனால் பல விஷயங்களில் இருபதே எம்பிக்கள் கொண்ட கேரளம் பல விஷயங்களை சாதிச்சிருக்கு. டெல்லியில் இருக்கிற மத்திய அரசு அலுவலகங்களில் பெரும்பான்மையான பெரிய அளவுக்கு மலையாளிகள் இருக்காங்க.
ம்.
அவங்க அந்த அளவுக்கு கேம்பெயின் பண்ணி தங்களை நிலைநாட்டி கொண்டு ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க சாதிக்கிறாங்க.
கண்டிப்பா.
நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி சிபிஎம் எதிர்க்குது இங்கே, ஆனால் நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி அங்கே வந்துச்சு கேரளாவில்.
ம்.
இது மாதிரி வக்ஃப் போர்டு திரு வக்ஃபு திருத்தம் அந்த சட்டம் அங்கே வருது.
ம்.
அப்போ எல்லா விஷயத்திலும் அவங்க காரியம் சாதிச்சுக்கிறாங்க.
ம். அதுல இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை ஆராய்ஞ்சு செயல்படுத்திக்கிறாங்க.
எப்படி எப்படி இருபதே எம்பிக்களை வச்சுக்கிட்டு நீங்கள் நாற்பது எம்பி வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண மாட்டேங்க.
ம்.
நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீட்டை ஓடிக்கொண்டு எது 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 முடியாதோ அதெல்லாம் வந்து குரல் எழுப்பிட்டு அப்பத்தியா நான் கேட்டேன் மத்திய அரசு செய்யலை, திடீர்னு மும்மொழி கொள்கையில் அப்படி இந்தியை திணிக்குது அப்படிம்பாங்க.
<laughs>
இதே மாதிரி ஒரு திசை மாற்றம் மடை மாற்றம் பணியை தான் செய்கிறாங்களே தவிர தொகுதி மறுவரை முக்கியமில்லை. தொகுதி மறுவரை அது தொகுதி மறுவரை பிரச்சனை அவர்களுக்கு முக்கியம் இல்லை.
ம்.
நான் சொன்ன மக் நாளைக்கு மக்கள் தொகை இது வந்துச்சுன்னா மக்கள் தொகைக்கு ஏற்ப தொகுதிகள் மறுவரை என்பதை மாற்றி சட்டத்திலேயே நீங்கள் போராடி எத்தனையோ விஷயங்கள் போராடி ஜெயிச்ச மாதிரி போராடி ஜெயித்து மாநிலத்தின் வருவாய் நிதி நிலைமை அதன் அடிப்படையில் தொகுதிகள் அப்படின்னு ஒரு நிலையை கொண்டு வாங்க. நீங்கள் பண்ணணும். அப்படி பண்ணால் கூட தமிழ்நாட்டுக்கு வராது, மகாராஷ்டிரா குஜராத்துக்கு தான் அதிகம் போகும். அது வேறு விஷயம்.
ம்.
நமக்கு குஜராத்தில் தமிழ்நாட்டோட மக்களவை தொகுதியில் இப் தொகுதி இப்போ குறைவு, இப்போவே குறைவு.
ம்.
ஆக நீங்கள் ஏதாவது ஒரு லாஜிக்கான மொழி அதுக்கான முயற்சிகளை பாடுபடணும். அதுதான் செய்யாமல் இப்படி வேண்டுமென்னு எது ஒரு சின்ன தமாஷா நான் சொல்கிறேன், நகைச்சுவையை சொல்கிறேன். குதிரை கொம்பு கொடுங்கன்னு நான் உங்களை கேட்குறேன், உங்களால் கொடுக்க முடியாதுல்ல
குதிரைக்கு எங்க இருக்கு கொம்பு?
அப்படின்னு சொல்லுவீங்களே. ஆனால் நான் நான் அந்த தமிழை வந்து கேட்டேன், அந்த அம்மா தரமாட்டேன்னு சொல்லிச்சு. நான் கேட்டதெல்லாம் தமிழை தரவே மாட்டேன்றாங்க, வேணும்ட்டு மறுக்கிறாங்க, தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாங்க அப்படின்னு நான் சொன்னேன்.
இல்ல, இல்லாததை இல்லாததை கேட்கறது.
அது மாதிரி தான் எது முடியுமோ அதை கேட்காம எது முடியாதோ அதை கேட்டுக்கிட்டு தமிழகத்தை வஞ்சிக்கிறது என்ற ஒரு அணுகுமுறை.
ம்.
இதுதான் அரசியல், வேறு ஒன்றும் இல்லை.